السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று நாம் துல்கஅதா மாதத்தினுடைய இருபத்தி ஒன்பதாவது தினத்தில் இருக்கின்றோம். யாரெல்லாம் பெருநாள் தினமன்று உதஹியா குர்பானியை வழங்குவதற்கு நியத்து வைத்துள்ளார்களோ அவர்கள் இன்று துல்ஹஜ் மாதத்தினுடைய தலைபிறை தென்பட்டால், தலைபிறை தென்பட்டது முதல் குர்பான் பிராணியை அறுக்கும் வரைக்கும் தனது நகம், முடி போன்றவற்றை களையாது இருக்க வேண்டும் என்று மார்க்கத்தில் சட்டம் கூறப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் சுமார் பத்து தினங்கள் நகம், முடி போன்றவற்றை நாம் களையாமல் இருக்க வேண்டுமானால் இன்றைய தினம் எம்மிடம் இருக்கக்கூடிய நகம், முடி போன்றவற்றை நாம் களைந்து கொள்ள வேண்டிய முடி, களைந்து கொள்ள வேண்டிய நகம் போன்றவற்றை நாம் வெட்டி எம்மை தயாரித்து கொள்வது மிக நல்லதாக இருக்கும். அந்த அடிப்படையில் இன்று மாரிப் தொழுகைக்கு முன்னால், இன்று சூரியன் மறைவதற்கு முன்பு அக்காரியங்களை நாம் நிறைவேற்றி கொண்டால் எமக்கு பத்து தினங்களுக்கு நாம் நகம், முடி போன்றவற்றை களையாமல் இருப்பது எமக்கு வசதியாக இருக்கும். எனவே சகோதரர்களே, யாரெல்லாம் குர்பானி உதஹியா வழங்குவதற்கு நியத்து வைத்துள்ளார்களோ அவர்களுக்கு தான் இந்த சட்டம். அதாவது அந்த குர்பான் பிராணியை வழங்குவதற்காக பணம் செலுத்தக்கூடியவர்களுக்கு தான் இந்த சட்டம், அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு அல்ல. ஒரு குடும்பத்தின் தலைவர் குர்பானி வழங்குகிறார் என்றால் அவர்தான் நகம், முடி போன்றவற்றை களையாமல் இருக்க வேண்டும். அந்த குடும்பத்தை சார்ந்த மனைவி, பிள்ளைகள் போன்றவர்களுக்கு இந்த சட்டம் இல்லை என்பதையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அத்துடன் அன்புக்குரிய சகோதரர்களே, ஹஜ்ஜுக்காக செல்லக்கூடிய ஹாஜிமார்கள் அவர்களிடத்தில் ஒரு சந்தேகம் ஏற்படுகின்றது. நாங்களும் தலைபிறை தென்பட்டதிலிருந்து நகமுடி போன்றவற்றை களையாமல் இருக்க வேண்டுமா என்பது ஹாஜிகளுடைய சந்தேகம். ஹாஜிமார்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு இப்படி ஒரு சட்டம் துல்ஹஜ்ஜி தலைபிறை தென்பட்டதிலிருந்து கிடையாது. துல்ஹஜ்ஜி தலைபிறை தென்பட்டதிலிருந்து நகமுடி போன்றவற்றை களையக்கூடாது எனும் சட்டம் இது உதஹியா குர்பானி வழங்குபவர்களுக்குரிய சட்டம். எனவே ஹாஜிகளுக்கு இந்த சட்டம் கிடையாது. ஹாஜிகளாக செல்லக்கூடியவர்கள், செல்லவிருப்பவர்கள் அவர்களும் பெருநாள் தினமன்று உதஹியா குர்பானியை நாங்களும் வழங்க வேண்டும் என்று நியத்து வைத்திருந்தால் அப்போது அவர்களும் தலைபிறை தென்பட்டதிலிருந்து அந்த சட்டத்திற்குள் வந்து விடுவார்கள். இல்லாவிட்டால் ஹாஜிகளை பொறுத்த வரைக்கும் ஹஜ்ஜுக்காக உம்ராவுக்காக அவர்கள் சென்று மீக்காத்தில் எப்போது நியத்து வைப்பார்களோ அப்போதுதான் நகமுடி போன்றவற்றை களையக்கூடாது என்னும் சட்டம் ஹாஜிகளுக்கு ஏற்படும். இல்லாவிட்டால் துல்ஹஜ்ஜி தலைப்பிறையிலிருந்து இவ்வாறு நகமுடி போன்றவற்றை களையக்கூடாது என்ற சட்டம் ஹாஜிகளுக்கு கிடையாது. ஹாஜியாக செல்பவர் அவரும் குர்பான் உதஹியாவை வழங்கவிருக்கிறார் என்றால் ஆம், அவரும் அந்த சட்டத்திற்குள் அடைந்து விடு அடைந்து கொள்வார், நுழைந்து கொள்வார். சில ஹாஜிமார்கள் நாங்களும் குர்பான் கொடுக்கத்தானே போகிறோம் ஹஜ்ஜில் என்ற கேள்வியை முன்வைக்கின்றார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஹஜ்ஜில் வழங்கக்கூடிய குர்பானி தமத்து முறையில், கிரான் முறையில் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய ஹாஜி குர்பானி வழங்குகிறார் என்றால் அது ஹஜ்ஜோடு சம்பந்தப்பட்ட குர்பானியே அன்றி உலஹியா குர்பானி அல்ல. நகமுடி போன்றவற்றை துல்ஹஜ்ஜி தலைப்பிறையிலிருந்து வெட்டக்கூடாது என்ற சட்டம் உலஹியா குர்பானியோடு சம்பந்தப்பட்டதே அன்றி ஹஜ்ஜில் நாம் வழங்கக்கூடிய ஹதி என்று சொல்லப்படக்கூடிய குர்பானியோடு சம்பந்தப்பட்டது கிடையாது. எனவே ஹாஜிகள் இந்த வித்தியாசத்தை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே துல்ஹஜ்ஜி தலைபிறை தென்பட்டதிலிருந்து ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய ஹாஜியும் தன் தல தன் முடி நகம் போன்றவற்றை களையக்கூடாது என்ற சட்டத்தில் வருவாரா என்றால் அவர் அதில் அடங்க மாட்டார். அந்த ஹாஜி தானும் உலஹியா குர்பானியை வழங்குபவராக இருந்தால்தான் அந்த சட்டத்திற்குள் உட்படுவாரே அன்றி இல்லாவிட்டால் அவருக்கு அந்த சட்டம் வரமாட்டாது. சில ஹாஜிகள் நாம் பெருநாள் தினமன்று உலஹியா குர்பானி கொடுக்கும் நியத்து வைத்திருக்கிறோம் என்று கூறுபவர்கள், நாம் உம்ராவுக்கு சென்றால் பிறை ஆறிலோ ஏழிலோ நாம் ஹஜ்ஜிக்காக சென்று உம்ரா செய்து விட்டால் அப்போது அந்த உம்ராவில் எமது தலைமுடியை வெட்டும் நிலை ஏற்படுமே, அல்லது பிறநாள் தினமன்று எமது முடியை நாம் வெட்ட வேண்டிய நிலை ஏற்படுமே, அப்போது உதஹியா நியத்து வைத்திருக்கக்கூடிய நான் எனது குர்பானி அதுவரைக்கும் அறுக்கப்படாமல் தானே இருக்கும், அப்போது நான் எப்படி உம்ராவின் போது அல்லது ஹஜ்ஜின் போது நான் முடிவெட்டுவது என்ற கேள்வியை முன்வைக்கிறார்கள். உண்மையிலே நியாயமான ஒரு கேள்விதான். உம்ராவுக்காக சென்றவர் அல்லது ஹஜ்ஜின் போது பெருநாள் தினமன்று ஹாஜி கல்லடித்து விட்டு தன் தலைமுடியை இறக்குகிறார் என்றால் அந்த முடி களையும் எனும் அந்த நிலை இந்த சட்டத்திலிருந்து விதிவிலக்காக இருக்கின்றது. எனவே குர்பான் பிராணி உலஹியாவை வழங்குவதற்கு நியத்து வைத்திருக்கக்கூடிய ஹாஜி அவர் உம்ரா செய்தால் அல்லது ஹஜ்ஜி செய்தால் அந்நிலையில் அவர் முடிவெட்டுவது என்பது மார்க்கத்தில் தடை அல்ல. எனவே அதுவல்லாத ஏனைய வகையில் தனது முடிகளை களைவதுதான் அவருக்கு தடையே அன்றி உம்ராவுக்கு சென்று விட்டால் ஹஜ்ஜிக்கு சென்று விட்டால் அங்கு நாம் முடிகளையும் தேவை ஏற்படுமே என்றால் ஆம், அப்போது அந்த முடிகளை எமது குர்பான் பிராணி உலகியா பிராணி அறுக்கப்படாவிட்டாலும் இன்னும் அறுக்கப்படவில்லை என்ற நிலையில் இருந்தாலும் நாம் உம்ரா செய்துவிட்டு முடியை குறைத்து வெட்டி கொள்வதோ அல்லது ஹஜ்ஜில் நாம் மொட்டை அடிப்பதோ அவைகளுக்கு தடையாக அமைய மாட்டாது. எனவே இதுவும் முக்கியமான ஒரு குறிப்பு, இதையும் நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, துல் ஹஜ்ஜி மாதத்தினுடைய தலைப்பிறை தென்பட்டதிலிருந்து அதனுடைய பத்தாவது நாள் வரைக்கும் உள்ள இந்த காலம் அல்லாஹ்விடத்தில் மிகச் சிறப்பான ஒரு காலம். உலக நாட்களிலெல்லாம் மிகச்சிறந்த நாள் என்று வர்ணிக்கப்பட்டிருக்கக்கூடிய நாட்கள். எனவே இந்த நாட்களுடைய நேரங்களை நாம் வீணாக்கி விடாது எம்மால் எந்த அளவுக்கு நற்கர்மங்களை அதிகமாக செய்து அல்லாஹ்விடத்தில் அதிக நன்மையை பெற்றுக்கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு நாம் முயற்சி செய்து இந்த நாட்களில் அதிக அமல்களை மேற்கொள்ள வேண்டும். எனவே இந்நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்களில் மிகச்சிறந்த ஒரு அமல்தான் உதுஹியாவுடைய அமல். வசதியுள்ள சகோதரர்கள் அதை நிறைவேற்றுவதற்கு நியத்து வைப்பது மிகவும் நன்மைக்குரிய காரியமாக இருக்கும். சகோதரர்களே, உதுஹியாவுடைய அமல் ஒரு சுன்னத்தான அமல். எனவே யாருக்கு வசதி இருக்கிறதோ அவருக்குத்தான் அது சுன்னத்தாக இருக்கும். எனவே வசதி இல்லாதவர்கள் நாம் அதை செய்யும் வாய்ப்பு பெறவில்லையே என்று கவலை கொள்ள தேவையில்லை. காரணம், வசதி உள்ளவர்களுக்குத்தான் மார்க்கம் இதை சுன்னத்தாக ஆக்கி இருக்கின்றது. யாராவது ஒருவர் துல் ஹஜ்ஜி தலைப்பிறை தென்படும் நேரத்தில் அவருக்கு உதஹியாவுடைய நிய்யத்து இல்லாதிருந்தால் பிறகு இரண்டாம் பிறை, மூன்றாம் பிறை, நான்காம் பிறை போன்றவற்றில்தான் அவருக்கு உதஹியாவுடைய நிய்யத்து வந்திருந்தால் எப்போது நிய்யத்து ஏற்பட்டதோ அப்போதிலிருந்து அவர் அந்த நகமுடி போன்றவற்றை களையக்கூடாது எனும் சட்டத்தை பேணிக்கொள்ள முடியும். துல் ஹஜ் தலை தலைப்பிறை தென்பட்டு விட்டது, நான் அதற்கு பிறகு முடிவெட்டினேன், நகம் வெட்டினேன், எனவே எனக்கு உதஹியாவுடைய வாய்ப்பு இல்லை என்று யாரும் நினைத்துவிடக்கூடாது. எனவே தலைப்பிறையில் நிய்யத்து இல்லாவிட்டால் தலைப்பிறை தாண்டி கூட உதஹியாவுடைய நியத்தை நாம் வைத்துக் கொள்வதற்கு மார்க்கத்தில் எத்தகைய ஒரு தடையும் கிடையாது. சகோதரர்களே, நகமுடி போன்றவற்றை களையக்கூடாது எனும் இந்த சட்டம் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது என்ற இந்த சட்டத்தை மீறி ஒருவர் செயல்பட்டு விட்டால், ஒருவர் வேண்டுமென்றே நகமுடி போன்றவற்றை களைந்து விட்டால், துல் ஹஜ்ஜி மாதத்துடைய தலைப்பிறைக்கு முன்னால் அவர் உதுஹியாவுடைய நீயத்தை வைத்தார், இருந்தாலும் தலைப்பிறை தென்பட்ட பிறகு தன் நகமுடி போன்றவற்றை களைந்திருப்பாரானால் அவர் வேண்டுமென்றே செய்தால் அவர் ஒரு குற்றவாளியாக கருதப்படுவார். ஆனால் அதற்கு என்று மார்க்கத்தில் பரிகாரங்கள் எதுவும் சொல்லப்படவில்லை. மாறாக அவர் அதற்காக அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து கொண்டால் போதுமானதாக இருக்கும். யாருக்கு தேவை இருக்குமோ, சில சந்தர்ப்பத்தில் மனிதர்கள் சங்கடமான சூழ்நிலைகளுக்கு ஆளாகி அவர்கள் முடியை வெட்டிதான் ஆக வேண்டும், நகத்தை வெட்டிதான் ஆக வேண்டும் என்ற ஒரு சங்கடமான நிலையில் இருப்பார்களானால் அவ்வாறான சூழ்நிலையில் செய்து கொள்வது குற்றமாக ஆக மாட்டாது. இருந்தாலும் தான் பொறுமை செய்து துல்ஹஜ்ஜி மாதத்தினுடைய அந்த முக்கிய அமலான உதுஹியாவுடைய குர்பானியை வழங்கிய பிறகு வெட்டி கொள்ள முடியுமானால் அது வரைக்கும் நாம் பொறுமையாக இருப்பது சாலை சிறந்ததாக இருக்கும். எனவே முடிவெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது என்ற இந்த சட்டம் மார்க்கத்தில் எமக்கு பேணுமாறு சொல்லப்பட்ட சட்டம். துல்ஹஜ்ஜி தலைப்புறையிலிருந்து உதுஹியாவுக்கு நிய்யத்து வைத்தவர்கள் இதை பேணிக்கொள்ள வேண்டும் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வல்லநாயன் அல்லாஹ் இந்த நற்கருமத்தை நிறைவேற்றி இதன் மூலமாக அவன் வழங்கவிருக்கக்கூடிய அந்த கூலியை முழுமையாக பெற்று பாக்கியம் பெறுவதற்கு நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.